ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வெற்றி, செல்வம், பதவி, புகழ், இப்படி பணம் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த முருகன் மந்திரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை மனசார வழிபடுறவங்களுக்கு அவங்களுக்கு முன்னாடி அவங்க வேல் வந்து காக்கும்னு சொல்லுவாங்க. ஞானத்தின் வடிவமான வேல் வெற்றிகளை தருவதோட கவசமாக நம்மளை இருந்து பாதுகாக்கும். இந்த வேலை போற்றி வேல் விருத்தம், வேல் வகுப்பு இப்படி நிறைய பாடல்கள் இருக்குது. வேலை போற்றி பாடக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த பாடலில் ஒன்று தான் இந்த sasthira pantham. முருகப்பெருமானோட நமக்கு பந்தத்தை ஏற்படுத்தி அந்த பந்தம் எப்போதும் பலமாக இருக்கும்படி காக்கக்கூடியது தான் இந்த sasthira pantham. velmaral மந்திரத்தை போல முருக பக்தர்கள் பலர்கிட்ட ரொம்பவே பிரபலமான ஒரு பாடல் இந்த sasthira pantham. நிறைய முருக பக்தர்களுக்கு செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு பாடல் தான் இது. இதை படித்த நிறைய பேருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும் அதோட சக்தி என்னன்ட்டு. முருகப்பெருமானை போற்றி நிறைய பேர் பல ஆயிரம் பாடல்கள் பாடியிருக்காங்க. அனைவருக்கும் ரொம்ப தெரிந்த பிரபலமான ஒரு பாடல் கந்த சஷ்டி கவசம். இதை பக்தியோட படிக்கும் பக்தர்களை கவசம் போல இருந்து காக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. கந்த சஷ்டி போல கவசமாக இருந்து காக்கிறதோட முருகப்பெருமானின் அருளையும் அனைத்து விதமான நன்மைகளையும் வெற்றிகளையும் செல்வ செழிப்பையும் அள்ளி அள்ளி கொடுக்கும் அற்புதமான மந்திரம்தான் இந்த sasthira pantham. கலியுக கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடினாங்க. முருகன் வேறு, அவங்க திருக்கையில் இருக்கக்கூடிய வேல் வேறு கிடையாது. முருகப்பெருமானின் ஆயுதமான வேலையும் போற்றி பல பாடல்கள் பாடினாங்க அருணகிரிநாதர். அவங்க போற்றி பாடின பதினாறு அடிகளில் பாடியது வேல் விருத்தம். பதினாறு அடிகள் முன்னும் பின்னுமா போட்டு அறுபத்தி நாலு வரிகளை பதிகமாக வேல்மாறலை கொடுத்தாங்க வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். வேல்மாறலை போல ரொம்பவே சக்தி வாய்ந்த பல அதிசயங்களை தந்தது தான் இந்த sasthira pantham. முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக பாம்பன் சுவாமிகள் பல பாடல்களை பாடியிருக்காங்க. அவங்க முருகப்பெருமானின் வேலை புகழ்ந்து சித்திரக்கவி வடிவில் பாடியது தான் இந்த sasthira pantham. இதை வரிசைப்படுத்தி எழுதுனீங்கன்னா வேல் வடிவம் போல இருக்கும். இதை படிக்கிறவங்களுக்கு கவசம் போல இருந்து காப்பாத்துறதோட அவங்களுடைய எதிர்மறை எண்ணத்தை போக்கி அளவில்லாத பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அஸ்திரம் என்றால் இருக்கும் இடத்திலிருந்து இலக்கை நோக்கி ஆயுதத்தை ஏவுவது. சஸ்திரம் அப்படின்னா எப்பொழுதும் நமக்கு கவசமாக இருந்து நம்மை காப்பது அப்படிங்கிறது பொருள்.
இந்த பாடலை பாராயணம் செய்ய செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்ம தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி, வெற்றி கிடைக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், நோய் தீரும், ஞானம் கிடைக்கும், தீமைகள் நம்மளை நெருங்க விடாமல் இருக்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேற்றி கொள்ள இப்படி ஒரு அற்புதமான சஸ்திர பந்தத்தை நம்ம படித்தாலே போதும். நம்ம நினைத்தது மட்டும் இல்லைங்க, நம்மளோட வாழ்க்கையில் அற்புதமான ஒரு வெற்றிகளை குவிக்கும்னே சொல்லலாம். நம் வாழ்க்கையே தலைக்கீழாக மாற்றக்கூடிய அற்புதம் இந்த சஸ்திர பந்தத்துக்கு இருக்குது. வேல் வடிவில் இருக்கக்கூடிய இந்த சஸ்திர பந்தத்தை கடையில் வாங்கி வச்சு வழிபடுங்க. முடியாதவங்க இந்த மந்திரத்தை மட்டும் படித்தால் கூட போதுமானது.
ஓம் வாழவேதாந்த பாவா சம்போகத்து அன்பா மாலை பூன் ஏமதிரமால் வளர்தே சாலவ மாபா சம்போக மதிரே சமாபூதம் வாப்பா தந்தா வேலவா.
இந்த பாடலின் இந்த பாடலோட விளக்கத்தை இப்போ பார்த்துடலாம். இந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன், நீங்கள் போய் பாருங்கள். இதோட பாடலோட விளக்கம் என்னென்னா, தூயவனே வேதாந்த விலாசக கடவுளே, பேரின்பம் எனும் அனுபவத்திற்கு தலைவனாக இருப்பவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, என்னுடைய மனதில் நிறைந்திருக்கும் தேவையில்லாத ஆணவங்கள் பந்தங்கள் எல்லாமே இது போன்ற அனைத்தும் ஒழியனும், ஞானமும் புகழுமுள்ள பரன்மாவே வந்தருள்க, உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும். இதோட அர்த்தம் இதுதான். இந்த சஸ்திர பந்தத்தை பாராயணம் செய்ய துவங்கறதுக்கு முன்னாடி அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் இவங்களை குருமார்களாக வணங்கிக்கோங்க. முருக பெருமானோட சன்னதியில படிக்க துவங்குங்க. செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, விசாகம், சஷ்டி இது போன்ற நாட்கள்ல நீங்கள் இதை படிக்கலாம். தினமும் இருபத்தி ஏழு முறை இதை நீங்கள் பாராயணம் செய்யுங்க. வீட்டில் உள்ள முருகப்படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி இதை படிக்கலாம். வேல் வச்சு வழிபடுறவங்க சஸ்திரபந்தம் வாங்கி வச்சு நீங்கள் வழிபடுங்க. வேலுக்கு முதல்ல பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சஸ்திரபந்தத்தை படிங்க. ரொம்பவே சிறப்பானது. இந்த ஒரு பாடலை நம்ம தினமும் இருபத்தி ஏழு முறை நம்ம படிக்கும் பொழுது முருகப்பெருமானின் முழு அருளும் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு அடுத்த கட்டத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேனே தெரியல, கடன் கஷ்டம், தீராத கடனில் சிக்கி தவிக்கிறேன், இல்லை தீராத நோயால் அவதிப்படுறேன், குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறேன், இப்படி நீங்கள் என்ன உங்களுக்கு குறை இருந்தாலும் சரி, அதை முருகப்பெருமான்கிட்ட சொல்லிட்டு இந்த பாடலை நீங்கள் பாராயணம் செய்யுங்க. நாற்பத்தெட்டு நாளில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழி, நல்ல வழி பிறக்கும். அதை நீங்கள் கண்கூடா உணரலாம். முருகப்பெருமானை நம்புகிற வணங்குகிற பக்தர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அவர் வந்து அவரை நீங்கள் வணங்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா உடனே கொடுத்துருவாங்களா அப்படின்னா அது கிடையாதுங்க. நமக்கு சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும். அது எல்லாத்தையும் நம்ம தாக்கு பிடிச்சு அவர் மேலே உள்ள நம்பிக்கையை நம்ம விடாமல் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கந்த சஷ்டி கவசம் ஆனாலும் velmaral இருந்தாலும் சஸ்திரபந்தம் இருந்தாலும் என்ன நீங்கள் படித்தாலும் சரிங்க, அது வந்து உங்களை கைவிடாது. ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் இதை படித்து பாருங்கள். நிச்சயமாக அந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நிச்சயமாக கண்கூட அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் பிறக்கும், உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். நிச்சயமாக அனைத்து என்ன கஷ்டத்துக்காக நீங்கள் முருகப்பெருமான அவர் பாதங்களை பிடிக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும். எல் முருகா அப்படின்னு சொன்னாலே அவர் ஓடோடி வரவர், அப்படிப்பட்ட தெய்வம். அவருக்குரிய இந்த பாடல்லாம் நம்ம பாடும்போது அவர் வராமல் இருப்பாரா? முழு மனதோட நம்பிக்கையோட நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக நடக்கும். ஓம் சரவண பவ. நன்றி.